குளிரில் சாலையோரங்களில் படுத்துறங்கும் நடைபாதைவாசிகளுக்கு போர்வையளித்து குளிரகற்றும் சேவை புரிந்து வரும் பள்ளி மாணவிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. தெரிந்தவர்களுக்கு உதவிடும் போது நல்ல மனிதன் ஆகிறாய், தெரியாதவர்களுக்கு உதவி செய்யும் போது கடவுளாகிறாய் என்கிறது ஒரு பழமொழி. அந்த வகையில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பத்தில் கின்னஸ் உலக சாதனை நிகழ்த்தியும் பல்வேறு உலக சாதனைகளுக்குச் சொந்தக்காரருமான திருச்சி மாநகர் சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த செயின்ட் ஜோசப் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் மோகன் பிரபாவதி தம்பதியினரின் மகளான மாணவி சுகிதா முகமறியாத பலருக்கும் தம்மால் முடிந்தவரையிலும் தனது சகோதரருடன் இணைந்து ஏதேனும் உதவிகளை அவ்வப்போது செய்து வருகிறார். தற்போது மார்கழி மாதம் கடுங்குளிரில் மனித உயிர்கள் மட்டுமின்றி மற்ற உயிரினங்களும் சுருங்கி போகும் நிலையில் திருச்சி மாநகர பகுதிகளில் சாலையோரங்களில் படுத்துறங்கும் நடைபாதைவாசிகள் குளிரால் அவதிப்படும் நிலையில் அவர்களுக்கு நள்ளிரவு நேரத்தில் போர்வை வழங்கி அவர்களின் குளிரை போக்கி வருகிறார் மாணவி சுகிதா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகிதா. நான் Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் கடந்த ஆறு வருஷமாக சமூக சேவை பண்ணிட்டுருக்கோம் ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு. நான் வந்து மார்கழி மாதம் மார்கழி மாதம்னால நாங்கள் ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு வந்து போர்வை கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது வந்து மழைக்காலம், நம்மளால் வீட்டிலே இருக்க முடியல. ஆனால் ரோட்டோரமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொடை இல்லாமல், போர்வை இல்லாமல், இது மாதிரி நிறையா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால என்னோட சேமிப்பு காசில் வந்து எங்கள் அம்மா அப்பா இவங்களாம் கொடுக்குறத வந்து சேர்த்து வச்சு எங்கள் அண்ணன் கூட வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு. உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் சின்ன ஹெல்ப்பை பண்ணுங்கள். உங்களை அது வந்து உங்களுக்கு சின்னதாக தான் தெரியும், ஆனால் அவங்களுக்குலாம் ரொம்ப பெருசாக தெரியும். இல்லாதவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. நாங்கள் வந்து ஸ்ரீரங்கம், சமயபுரம், ஸ்ரீரங்கம் பாலம் இது மாதிரி நிறையா இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அரிஸ்டோபாலம் ஜங்ஷன் ரயில் நிலையம், மத்திய பேருந்து நிலையம், ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், காவிரிபாலம் மற்றும் ஏனைய இடங்களில் படுத்துறங்கும் ஆதரவற்ற மற்றும் சாலையோரத்தில் வசிக்கும் நூறு பேருக்கு கொட்டும் மழை மற்றும் கடும்பனியையும் பொருட்படுத்தாது தனது சகோதரருடன் நள்ளிரவில் சென்று கடுங்குளிரில் படுத்து உறங்குபவர்களுக்கு போர்வையை போர்த்தி புன்முறுவலுடன் தனது சேவையை பல பகுதிகளுக்குச் சென்று நிறைவேற்றினார்.
ஆறாவது ஆண்டாக தானும் தனது சகோதரரும் சேர்ந்து உண்டியலில் சேமித்த பணம் மற்றும் பெற்றோரிடம் வாங்கிய பணத்தை கொண்டு போர்வை வழங்கும் செயலில் ஈடுபட்டு வருவதாகவும், இதுபோன்ற செயல்கள் தனக்கு மிகுந்த மனநிறைவை அளிப்பதாக மாணவி சுகிதா பூரிப்புடன் தெரிவித்தார்.